சித்தப்பா, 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 ஏன் சித்தப்பா என்ன பார்த்தும் பார்க்காத மாதிரி போறாரு? அப்படின்னா அவருக்கு இன்னும் என் மேல உள்ள கோபம் போலையா? சரி, அவருக்கு எப்ப என் மேல உள்ள கோபம் குறையுதோ அப்ப அவரே வந்து என்னை கூட்டிட்டு போவாரு.
ஏய் ஜோதி, என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
அண்ணி, அந்த குட்டி பிசாச ஒரு வழியா பார்சல் பண்ணி அனுப்பியாச்சு. ஆனாலும் அந்த நகைப்பட்டி எங்க இருக்குன்னு கண்டுபிடிக்கவே முடியலையே அண்ணி. எப்படியா இருந்தாலும் அது நம்ம வீட்டுக்குள்ள தானே இருக்கணும். அதான் கண்டுபிடிச்சிடலான்னு தேடுறேன், சிக்க மாட்டேங்குது.
ஏய், அதையே ஓ ரூம்ல தேடுற லூசா நீ?
அண்ணி, அந்த குட்டி பிசாச சாதாரணமா நினைச்சிடாதீங்க. நம்ம எங்க தேட மாட்டோம்னு தெரிஞ்சு அவ நம்ம ரூம்லயே ஒளிச்சு வச்சிருந்தாலும் வச்சிருப்பா.
ம், அதுவும் கரெக்டு தான். சரி தேடு தேடு.
ம்.
என்ன ஜோதி, எங்க தேடியும் காணோம்.
அண்ணி, உங்க ரூம்லயும் தேடி பார்க்கலாமா? அண்ணி, ஹார்ன் சவுண்ட் கேக்குது. வேணுமாமா வந்துட்டாருன்னு நினைக்கிறேன்.
சரி வா, இதெல்லாம் நம்ம அப்புறமா தேடிக்கலாம்.
ம்.
என்னாச்சுங்க, பணத்தை ரெடி பண்ணிட்டீங்களா?
என்ன மாமா, கொண்டு போன நகை எல்லாத்தையும் அப்படியே கொண்டு வந்துட்ட மாதிரி தெரியுது.
இனிமே இது தேவைப்படாது, புடிங்க.
ஏண்டா இதெல்லாம் இல்லாமலே பணத்தை ஏற்பாடு பண்ணிட்டியா என்ன?
இல்லை, இனிமேல் பணமும் தேவைப்படாது.
என்னங்க குழப்புறீங்க? கொஞ்சம் புரியுற மாதிரி சொல்லுங்க.
அந்த ஆர்டர் இருந்தா தானே பணத்துக்கு தேவையே இருக்கும். இப்பதான் அந்த ஆர்டரே இல்லையே.
ஐயோ, என்னடா சொன்ன மாதிரியே அந்த கம்பெனிக்காரங்க ஆர்டர் கேன்சல் பண்ணிட்டாங்களா?
ம் கேன்சல் பண்ணலை, கேஸ் ஆகி ஜெயிலுக்கு போயிட்டாங்க.
ஆமாக்கா, நமக்கு ஆர்டர் கொடுத்த ஜேபி கம்பெனி ஒரு ஃப்ராடு. இந்த ஃப்ராடுங்க கொடுத்த ஆர்டரை நம்பி தான் நாம பணத்துக்கு தேவையில்லாம அங்கங்க அலைஞ்சிட்டு இருந்தோம். நல்ல வேலை முன்னாடியே தெரிஞ்சதால தப்பிச்சிட்டோம்.
சரி மாமா, ஆனா ஏற்கனவே நம்ம அவங்களுக்கு சரக்கு எல்லாம் அனுப்பியிருக்கோமே, முப்பது லட்சம் வர வேண்டியது இருக்குல்ல.
அது ஒன்றும் பிரச்சனை இல்லை ஜோதி. நாம் அனுப்பின சரக்கு எங்கேயும் போகலை. போலீஸ் அதை ஹார்பர்லேயே லாக் பண்ணி வச்சுருக்காங்க. அதனால் நம்ம சரக்கு கண்டிப்பாக வந்துடும். அதை வேறு ஆர்டரில் கைமாற்றி விட்டாலே போதும். நமக்கு இதில் எந்த விதமான நஷ்டமும் இல்லை.
ஆனாலும் ஒரு கோடி ரூபாய் லாபம் வரும்னு சொன்னீங்களே.
சொன்னோம் தான், அதுக்கு ஆர்டர் கொடுத்தவன் சரியான கம்பெனியா இருந்திருக்கணுமே. எப்படியோ கம்பெனிக்கு நஷ்டம் வராத மாதிரி காப்பாத்தியாச்சு. அதுவே எனக்கு பெரிய நிம்மதி.
எங்கே வீட்டில் யாரையுமே காணோம், பசங்களாங்க?
அவங்கெல்லாம் விளையாட போயிருக்காங்க.
அப்படியா? சரி ஓகே, நீங்க பேசிட்டு இருங்க, நான் வந்துடுறேன்.
என்ன ஜோதி இது, பெரிய லாபம் வரும்னு பார்த்தா இப்படி ஆயிடுச்சு.
சரி விடுங்க, கொடுத்த நகையாச்சும் திரும்ப வந்துச்சு, அது வரைக்கும் நமக்கு லாபம்.
ஆ குடுமா.
ஐயா இந்தாங்க சாப்பிடுங்க.
ஆ நல்லா இருப்ப தாயி.
பரவாயில்லங்க, நீங்க சாப்பிடுங்க.
மா, நீ சாப்பிட்டியா? மா, ஒன்னு தான் கேக்குறேன்.
நான் சாப்பிட்டேன் நான் சாப்பிட்டேன்.
அதான் உனக்கு ஒரு பொட்டல வாங்கிக்கல போல. ரொம்ப நன்றிமா.
அத்தை, நான் இன்னைக்கு ஒரு பெரிய தப்பை செய்ய இருந்தேன் அத்தை. ஏற்கனவே நஷ்டத்துல இருந்த நம்ம கம்பெனி அதையும் தாண்டி இப்போ ஒரு பெரிய மீள முடியாத நஷ்டத்துக்கு கொண்டு போக இருந்தேன். ஆனா நல்ல வேலையா அப்படி எதுவும் நடக்காம தப்பிச்சிட்டோம் அத்தை. இது எல்லாம் தெய்வத்தோட செயலா இல்ல நீங்க செஞ்ச புண்ணியமான்னு எனக்கு தெரியல. ஏதோ ஒரு சக்தி தான் கடைசி நேரத்துல நம்மளை இதுல இருந்து காப்பாத்திருக்கு. இவ்வளோ பெரிய ஆர்டர் திடீர்னு நமக்கு கிடைச்சதும் அதை எப்படி சரியா பண்றதுன்னு தான் யோசிச்சனே தவிர அதுக்கு பின்னாடி எல்லாம் சரியா இருக்கான்னு பார்க்க தவறிட்டேன் அத்தை. ஆனா பவி இருக்காளே, சின்ன பொண்ணா இருந்தாலும் இந்த விஷயத்துல ரொம்ப பக்குவமா நடந்துக்கிட்டா. அதான் எனக்கு ஆச்சரியமா இருக்கு. நாங்க அந்த நகையை கேட்டு எவ்வளவோ அழுத்தம் கொடுத்தோம். அவ உங்க சம்மதம் கிடைக்கலன்னு சொல்லி அதை கொடுக்க மறுத்துட்டா.
அது மட்டும் இல்ல அத்தை, பாட்டி சம்மதம் கொடுக்கலன்றப்ப அந்த ஆர்டர்லயே ஏதோ ஒரு ஆபத்து இருக்கலாம் சித்தப்பா, நீங்க அதை பத்தி யோசிக்கவே இல்லைன்னு என்கிட்ட சொன்னா. அவ சொன்னது எவ்வளவு உண்மைன்னு எனக்கு அப்ப புரியல அத்தை, இப்பதான் புரியுது. நீங்க எழுந்து வர முடியலன்னாலும் நம்ம கம்பெனிக்கு வந்த ஆபத்துல இருந்து நீங்க காப்பாத்திட்டீங்க அத்தை. ரொம்ப நன்றி அத்தை. இது எதையுமே புரிஞ்சுக்காம பணத்தை ஏற்பாடு பண்ணணுன்ற தவிப்புல நான் பவிய கூட ரொம்ப திட்டிட்டேன் அத்தை. இனிமே என் மூஞ்சிலே முழிக்காதன்னுட்டு அதை கேட்டா அவ எவ்வளவு தவிச்சு போயிருப்பான்னு எனக்கு இப்பதான் புரியுது அத்தை. நான் உடனே பவியை பார்த்து நான் செஞ்ச தப்புக்கு, நான் சொன்ன வார்த்தைக்கு எல்லாத்துக்குமே மன்னிப்பு கேட்கிறேன் அத்தை. அவ மட்டும் அந்த நகையை கொடுக்க மாட்டேன்னு உறுதியா இல்லாம போயிருந்தா இந்நேரம் ப்ரொடக்ஷன் ஆரம்பிச்சு அது நமக்கு பெரிய நஷ்டமாயிருக்கும். இன்னொரு தடவை இப்படி ஒரு விஷயத்த நான் நடக்க விட மாட்டேன் அத்தை. இது நான் உங்களுக்கு கொடுக்குற வாக்கு. அதே மாதிரி இனி எந்த சூழ்நிலையிலையும் பவி மனசு கஷ்டப்படுற மாதிரி ஒரு வார்த்தை கூட பேச மாட்டேன் அத்தை. இது சத்தியம், இது சத்தியம் அத்தை. நான் இப்பவே போய் பவியை பார்த்து நடந்த எல்லா விஷயத்துக்கும் மன்னிப்பு கேட்கிறேன். பவியை பத்தி எனக்கு தெரியும். என் மேல அவளுக்கு வருத்தம் இருந்தாலும் என் மன்னிப்பை அவ ஏத்துப்பா. முதல்ல நான் பவியை பார்த்து பேசுறேன் அத்தை. வரேன் அத்தை. பவி, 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 பவி.
பவி, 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 எங்க தேடியும் காணோம். எங்க போனா இவ? பசங்கெல்லாம் வெளியே விளையாட போயிருக்காங்கன்னு அக்கா சொன்னாங்களே, பவி அங்க போயிருப்பாளா? பவி, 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 பவி.
டேய் வேணு, என்னாச்சு? என்ன இவ்வளோ டென்ஷனாக இருக்க? பவித்ராக்கு என்னாச்சு?
மாமா, பவி வீட்டை விட்டு போயிட்டா மாமா.
என்ன சொல்ற? வீட்டை விட்டு போயிட்டாளா?
ஆமா மாமா, இங்க பாருங்க, எல்லாத்தையும் இந்த லெட்டர்ல எழுதி வச்சுட்டு கிளம்பிட்டா.
என்ன நீ இந்த குட்டி பிசாசு போறப்போ நம்ம துரத்துனதெல்லாம் லெட்டர்ல எழுதி வச்சுட்டு போயிருப்பா போல இருக்கே.
நினைச்சேன்டி, இவ மேல போய் துணி எடுக்கிறதுக்கு இவ்ளோ நேரம் ஆகும்போதே எனக்கு ஒரு சின்ன சந்தேகம். நல்ல வேலையா பார்த்துட்டு வீட்டை விட்டு போயிட்டாளே.
இப்ப என்ன நீ பண்றது?
இரு, சமாளிப்போம்.
பாருங்க மாமா, அவ எவ்வளவு மனசு கஷ்டப்பட்டு இந்த லெட்டரை எழுதி வச்சுட்டு போயிருக்கான்னு.
நான் இங்க வந்ததுல இருந்து என் அப்பாவையும் அவரோட அன்பையும் மிஸ் பண்றதா நினைச்சதே இல்லை.
அதுக்கு காரணம் நீங்களும் பாட்டியும் என் மேல வச்ச அன்பு தான். அவ்வளோ பாசம் காட்டின நீங்களே இனிமே என் மூஞ்சிலேயே முழிக்காதன்னு என்னை பார்த்து சொல்லிட்டீங்க. இதை என்னால் தாங்கிக்கவே முடியல சித்தப்பா. இதுக்கப்புறம் உங்களுக்கு பிடிக்காத ஒருத்தியா நான் இங்கிருந்து உங்களை தொந்தரவு பண்ண மாட்டேன் சித்தப்பா. அதனால நானே போயிடுறேன். பாட்டியோட சம்மதம் கிடைக்கலன்னு தான் நான் அந்த நகையை தரமாட்டேன்னு சொன்னேன். மற்றபடி நீங்க கேட்டு அதை நான் எப்பவுமே முடியாதுன்னு சொல்ல மாட்டேன். அந்த நகைய பாட்டியோட ரூம்ல ஒரு லாக்கர் இருக்கு, அதில் தான் வச்சிருக்கேன். பாட்டியோட பிறந்த நாள் தான் அந்த லாக்கரோட பாஸ்வேர்ட். அதை நீங்க எடுத்து என்ன வேணாலும் பண்ணிக்கோங்க சித்தப்பா. அதில் எனக்கு எந்த உரிமையும் இல்லை. இது வரைக்கும் நீங்க என் மேல காட்டின பாசமே எனக்கு போதும் சித்தப்பா. நான் போறேன், நான் போறேன் சித்தப்பா. என்னை மறந்துடாதீங்க. நானும் உங்களை மறக்க மாட்டேன்.
நான் சொன்ன அந்த ஒரு வார்த்தை அவளை எவ்வளவு பாதிச்சிருந்தா அவளாவே வீட்டை விட்டு போறேன்னு எழுதி வச்சுட்டு போயிருப்பா. தப்பு பண்ணிட்டேன் மாமா, அவசரப்பட்டு பவியை என் மூஞ்சில முழிக்காதுன்னு சொல்லிட்டேன் மாமா. என்னாலதான் அவ இங்க இருந்து போயிட்டா. அதுவும் போறப்ப கூட அந்த நகையெல்லாம் எங்க இருக்குன்னு எழுதி வச்சுட்டு போயிருக்காளே மாமா. இதுதான் மாமா பவியோட மனச. அதை புரிஞ்சுக்காம அவளை காயப்படுத்திட்டேனே மாமா. என்ன மன்னிச்சிரு பவி, நான் தெரியாம இப்படி சொல்லிட்டேன் பவி. என்ன மன்னிச்சிரு பவி, என்ன மன்னிச்சிரு.
வேணு.
அண்ணி, லெட்டர்ல நம்ம பண்ணதை பத்தி எதுவும் இல்ல போல இருக்கே.
அதை விடு, லெட்டர்ல நகை எங்க இருக்குன்னு எழுதி வச்சிருக்காளாமே, அது போதுமே.
டேய் அர்ஜுன், வர வழியில் எங்கேயாவது பவியை பாத்தியாடா?
இல்லையாப்பா, அவ வீட்டில் தானே இருந்தா.
இல்ல அர்ஜுன், பவி வீட்டை விட்டே போயிட்டா. நம்ம எல்லாரையும் விட்டுட்டு போறேன்னு எழுதி வச்சுட்டு எங்கேயோ போயிட்டா. நான் தான் இதுக்கெல்லாம் காரணம். இப்ப அவளை நான் எங்கேன்னு போய் தேடுவேன், என்ன செய்வேன், ஒண்ணுமே புரியலையே.
மாமா, பவி எங்க இருப்பான்னு எனக்கு தெரியும் மாமா.
என்ன சொல்ற அர்ஜுன்?
அவ எப்ப இப்படி மனசு கஷ்டமா இருந்தாலும் ஒரு கோயிலுக்கு தான் போவா. இப்போ கூட அங்கதான் இருப்பா. அங்க போய் பார்த்தா பவியை கண்டிப்பா வீட்டுக்கு கூட்டிட்டு வந்துடலாம் மாமா.
சரி வா, உடனே போலாம்.
அண்ணி, இப்ப எதுக்கு அர்ஜுனுக்கு இந்த வேலை? நாமளே கஷ்டப்பட்டு அவளை விரட்டினா இவங்க கூட்டிட்டு வர்றதுக்கு கிளம்புறாங்க.
சரி, அதை விடு ஜோதி. இப்ப நமக்கு நகை தான் தேவை. முதல்ல போய் அதை பாப்போம். சீக்கிரம் ஜோதி. அவ அன்பு பாசம்னு அளந்த இடத்தெல்லாம் விட்டுட்டு நேரா நகை இருக்கிற இடத்துக்கு வா.
ஐயோ அண்ணி,
என்னடி?
எல்லாம் அழிஞ்சு போச்சு.
என்னது?
இங்கெல்லாம் அழிஞ்சு போச்சு அண்ணி. வேணுமாமா லெட்டரை வச்சுட்டு அழுதார்ல, அதுல தண்ணி பட்டு எழுத்தெல்லாம் அலைஞ்சு போச்சு அண்ணி.
ம். ஐயோ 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 ஐயோ, அந்த குட்டி பிசாசு நகை எங்க இருக்குன்னு எழுதி வச்சுட்டு போயிருக்கா. இவன் எதுக்குடி அதுல அழுது தொலைஞ்சான்? போச்சு போச்சு, எல்லாம் போச்சு. நகை நமக்கு கிடைக்கும்னு ஆசைப்பட்டோம், எல்லாம் நப்பாசையா போச்சே. ஐயோ.
சொல்லு சரிதா.
அத்தை, எல்லாம் போச்சு அத்தை, எல்லாம் போச்சு.
கடவுள் ஒரு நல்ல வாய்ப்பு கொடுத்து அது மூலமா வாழ்க்கையில முன்னேறிடலான்னு நினைக்கும் போது அதுல மண்ணள்ளி போட்டாரு அத்தை, மண்ணள்ளி போட்டாரு.
ஏய் சரிதா,
ஏன் த ஏன் த எங்களுக்கு மட்டும் நேரம் இப்படி கண்ணா பின்னான்னு வேலை செய்யுது? போச்சுத்த போச்சுத்த எல்லாம் போச்சுத்த.
ஏய் சரிதா, முதல்ல அழறத நிறுத்து. என்ன எதுன்னு சொல்லாம நீ பாட்டுக்கு ஒப்பாரி வச்சிட்டு இருக்க. லூசா நீ? ஜோதி இருக்காளா?
இருக்கா.
அவகிட்ட குடு.
ம்.
ஜோதி, என்ன ஆச்சு? எதுக்காக இப்ப சரிதா அங்க அழுதுட்டு இருக்கா?
அண்ணி மட்டும் இல்ல, நானும் அழுதுட்டு தான் இருக்கேன் சித்தி.
ஏ, பவித்ரா திரும்ப வந்துட்டாளா?
இது பத்தாததுக்கு வேணு மாமா வேற அவளை தேடி கிளம்பி போயிருக்காரு.
என்னது, வேணு தேடி போயிருக்கானா?
ஆமா சித்தி.